ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஷீரோ வந்து கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷீரோவோட டெலிவரி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தவிடெல்லாம் போட்டு முடிச்சுட்டு பால்லாம் கறந்தப்பே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் ஷீரோ கன்றுக்குட்டி போட போகுதுன்னு. சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. மடி எல்லாமே வச்சிருச்சு. டேட் டைம் எல்லாமே கரெக்டாக ஆயிடுச்சு. சரி இப்போ போடும் எப்போ போடும் நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம். இது வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு எடுத்த வீடியோ. பாருங்கள், மடி எல்லாமே வச்சுருக்கு. கொஞ்சம் பிளாக் கலருன்றதுனால உங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். நம்ம ஷீரோ வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக சாணியெல்லாம் போட்டு வச்சுருந்தது. அதை பார்த்து நாங்கள் வந்து கன்ஃபார்மே பண்ணியாச்சு. இன்னும் எதுவுமே வரல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நம்ம ஜியா மற்ற மாடுங்க எல்லாமே வந்து தீவனப்புலுக்காக வெயிட்டிங்கு. அப்பா தீவனப்புல் அறுத்துட்ருக்காரு. அறுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சுற்றி சுற்றி வந்துட்டுருக்குன்னு. ஆனால் சம்டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணி ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அப்படியே ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நைட் எடுத்தது. நைட்டும் வந்து கன்றுக்குட்டி போகிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் எந்த ஒரு சிம்டம்ஸும் தெரியல. எப்படியும் நம்மளை விடிய விடிய தான் ஷீரோ காக்க வைக்க போகுதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. மற்ற மாடுங்கள்லாம் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கு. நம்ம ஷீரோ மட்டும் ஏஞ்சி நடந்து சுற்றிட்டு இருக்குது. அப்புறம் எங்கள் அப்பா தூங்காமல் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து கன்றுக்குட்டி போடுதா போடுதான்னு பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து பார்க்கும்போது கன்றுக்குட்டியோடு நம்ம ஷீரோ நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காலையில் எடுத்தது. பன்னெண்டு மணிக்கு எழுந்துச்சி எடுத்தோன்னா ஒன்றுமே தெரியாது. அதனால் காலையில் எடுத்த வீடியோ இதுதான். நம்ம ஷீரோவோட கன்றுக்குட்டி. என்ன கன்றுக்குட்டின்னு கெஸ் பண்ணி வைங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கன்ஃபார்ம் பண்ணுறேன். பாயார் கேர்ள்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. நம்ம ஷீரோ வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எங்கள் அப்பா வந்து பார்த்துட்டு போனார். அப்போல்லாம் கன்றுக்குட்டி போடல. அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு வந்து கன்றுக்குட்டி போட்டாங்க. அடுத்த ஷிஃப்ட் வந்து பார்க்கும்போது அப்புறம் பிடிச்சி வேறு இடத்துல கட்டியாச்சு. பாருங்கள் நம்ம ஷீரோ எப்படி செல்லம் கொஞ்சிட்டு இருக்காங்கன்னு. நைட்டு ஃபுல்லாக பாலை குடிச்சிட்டு கன்றுக்குட்டி நடந்து சுற்றிட்டு இருந்த காரணத்தினால கிணத்துக்கிட்ட போய்டுன்னு சொல்லிட்டு கட்டி வச்சாச்சு. இப்போ சரி மடியில் பால் நிறைய இருக்கே கொஞ்சம் கறக்கலான்னு சொல்லிட்டு இப்போ பால் கறக்க ரெடி ஆயாச்சு. கன்றுக்குட்டி போட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் ஏஞ்சி பால் குடிக்க ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆக்டிவான கன்றுக்குட்டியாக போட்டிருக்காங்க நம்ம ஷீரோ. பாருங்கள் எவ்வளோ பாசம்னு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் கறந்துடலாம். பாருங்கள் நல்லா மண்ணில் புரண்டு எப்படி ஆக்கி வச்சுருக்கா பாருங்கள். ஃபுல்லாக பனி வேறு பெய்தா, அதனால் வந்து இப்போ குளிப்பாட்ட முடியல. வெயில் நேரத்தில் தான் குளிப்பாட்டணும். நமக்கே நல்லா குளிருது. அதனால் அப்புறம் மதியமாக சுடு தண்ணி வச்சு குளிப்பாட்டிடலாம். நீ பால் கறக்க வந்தாச்சு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மடியெல்லாம் கழுவிடலாம். பல மாதங்களாக நம்ம ம ஷீரோ வந்து சினையாகி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் நல்லா தேய்ச்சி கழுவிடலாம் ஃபுல் மடியையும். நம்ம ஷீரோக்கு மேட்சிங்காக வாளி எடுத்து வந்தாச்சு பால் கறக்கிறதுக்கு. அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி நம்ம வீட்டில் இந்த வாளியில் தான் பால் கறப்போம். எனக்கு ஒரு வாளி, எங்கள் அப்பாவுக்கு ஒரு வாளி. இப்போ வந்து நம்ம சீம்பால் கறக்க போகிறோம். பார்ப்போம் எவ்வளோ சீம்பால் வருதுன்னு. இந்த கண்ணுக்குட்டி வேறு எப்போ அவுத்து விடுவாங்க, ஓடி போய் விளாட்லான்னு பார்த்துட்டு இருக்குது. அவுத்து விட்டு எங்கேயாவது குச்சிக்காட்டு பக்கம் போய் படுத்துச்சுன்னா நாங்கள் போய் தேடிட்டு இருக்க வேண்டியதான். அதனால தான் கட்டி போட்டாச்சு. இப்போ எண்ணெய் வச்சுட்டு பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே இந்த கண்ணுக்குட்டியோட ஜெண்டரை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்டில் சொல்லுவீங்களா? நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ரிவீல் பண்ணிவிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாலை வந்து கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம ஷீரோ காம்பு வந்து பார்க்க தான் பெருசாக இருக்கும், ஆனால் கறந்தோம் அப்படின்னா சாஃப்டாக இருக்கும். அதனால் கறக்கிறதுலாம் கஷ்டமே இல்லை. நானே ஃபஸ்ட் நாள் கறக்கிறேன், நானே கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம செல்லக்குட்டி ஷீரோ இல்லையா, அதனால். இல்லைனா கூட எங்கள் அப்பா கறக்க சொல்லுவேன். அதனால் வேக வேகமாக மற்ற ரெண்டு மாட்டையும் கறந்துட்டு ஷீரோ கறந்துட்டுருக்கேன். ஏன்னா ஷீரோ கறந்து முடிச்சுட்டு தான் காலேஜுக்கு தான் கிளம்பணும். ஷீரோ அப்படியே நைஸாக நவுற ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐ ஷீரோ நவரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே கறக்க ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷீரோ என்னடானா கண்ணுக்குட்டி பாசத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து நவுந்து கண்ணுக்குட்டிக்கிட்டே போயிடும் போல். அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்துட்டுருக்கு. எப்பயும் இப்படி நகராது, புதுசாக கண்ணுக்கு போட்டதுனால கொஞ்சம் நகருது போல். போக போக பழகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெற்றிகரமாக முன்னாடி இருக்க ரெண்டு காம்பும் கறந்தாச்சு. இதில் கண்ணுக்குட்டி ஏற்கனவே நல்லா குடிச்சிட்டதுனால சீக்கிரமாக கறந்தாச்சு. இன்னும் ரெண்டு காம்பு இருக்குது, பார்ப்போம் எவ்வளோ பால் வருதுன்னு. நம்ம ஷீரோக்கு முன்னாடி ஜியா தான் கண்ணுக்குட்டி போடுன்னு பார்த்தோம். பார்த்தா நம்ம ஷீரோவே ஃபஸ்ட்டு போட்டுருச்சு. பேபி ஜியாலாம் என்ன ஆச்சு அதோட அப்டேட்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது காம்பு பால் கறக்கலான்னு பார்த்தா சைடில் ஏதோ பிசுறுது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் லைட்டாக ஏதோ அடைச்சிருக்கும் போல், கொஞ்சம் அழுத்தி விட்டதும் நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி பிசுறுச்சுன்னா பால்லாம் கீழே சிந்தும். அதனால் லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த இடத்துல கரெக்டாக பால் வர ஆரம்பிச்சிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு சீம்பால் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் வந்து சீம்பால் சாப்பிட மாட்டேன். அதிகமாக வந்து இந்த நெய் சீம்பால்லாம் சாப்பிட மாட்டேன். நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து லாஸ்ட்டு காம்பு கறந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாளி வருமானு தெரில, கறந்து பார்ப்போம். ஏன்னா மடியிலே இருந்தால் மாடு பாவம் மடியெல்லாம் கட்டிக்கும். பால் கறக்க கறக்க தான் அந்த மடி வச்சதுக்கான வீக்கம்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். நல்லா ஐஸ் ஒத்தனை கொடுக்கணும். சுடு தண்ணி வச்சு நல்லா வேகமாக அடிச்சு விட்டோன்னா நல்லா சரியாயிடும். பால் வந்து ஒரே நுரையாக இருந்தால் அதனால் கொஞ்சம் அப்படியே ஊதி விட்டு அப்படியே பீச ஆரம்பித்தாச்சு. சீம்பால் கறந்தோன்னா கொஞ்சம் வாளியெல்லாம் கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் இன்னொரு வாளி எடுக்க வேணான்னு சொல்லி இதிலே ஊதி விட்டு கறந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக ஒரு வாளி சீம்பால் வந்து கறந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம ஷீரோட கன்றுக்குட்டி வந்து என்ன ஜெண்டராக இருக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.